இருபது ஆண்டுகளாக சீரமைக்கப்படாத சாலையை உடனே சீர் செய்து தர கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த அச்சிறுபாக்கம் அருகே உள்ள அமணம்பாக்கம் கிராமத்தில் முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த இருபது ஆண்டுகளாக கிராம சாலைகளை சீர் செய்து தராமல் அப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் சீரமைக்கப்படாத சாலையை உடனே சீர் செய்து தர அப்பகுதி மக்கள் கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனே நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ARASI NEWS செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் ஆனந்த்.
வேண்டும், சீரமைக்க வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு சீரமைக்க வேண்டும். இருபது ஆண்டுகளாக பழுதடைந்த சாலையை சீரமைக்க வேண்டும்.
நீ ஒரு கோடி வாங்கிக்க.
சாலை வேண்டும், சாலை வேண்டும், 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 சாலை வேண்டும், சாலை வேண்டும், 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 சாலை வசதி வேண்டும்.
சித்தாமூர் ஒன்றியம் அம்மனம்பாக்கத்து அம்மனம்பாக்கம் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இந்த தார் சாலை வந்து ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு போட்டப்பட போடப்பட்ட சாலை பிஎம்ஜே பிரதம மந்திரி சாலை. இந்த சாலை வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் மேலே ஆகுது. மறுபடியும் சீரமைக்கலை. இதனால வந்து ரொம்ப மோசமான நிலை உள்ள இந்த சாலை மழைக்காலம் வந்து முட்டிக்கால் சேர் உள்ளே போகுது. இதனால வந்து பள்ளி மாணவ மாணவிகள் வந்து வயசான முதியோர்லேருந்து எல்லாம் மிகவும் சிரமப்படுறாங்க. இந்த சாலையை சீரமைக்க சொல்லி பல முறை மாவட்ட ஆட்சியரிடம் ம மனு கொடுத்து இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அனைத்து அதிகாரிகளும் மனு கொடுக்கப்பட்டு இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை இல்லை. இது இப்பயாவது இந்த நடவடிக்கை எடுத்து இந்த சாலை சீரமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம் கிராம பொதுமக்கள் சார்பாக.